ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் மைசூர் டால், ரவை, கடலைப்பருப்பு இதெல்லாம் வச்சு சூப்பராக இன்ஸ்டண்ட்டான ஒரு தோசை ரெசிபியும் அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபியும் பார்க்கலாம். ரெண்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். செய்கிற டைமும் ரொம்ப கம்மி தான். பருப்பு ஊறுனா போதும், 2 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி ரெண்டையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிஸ் எல்லாம் பசங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. எப்பொழுதும் ஒரே மாதிரி செய்யும்போது சாப்பிட மாட்டாங்க. இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் இந்த சட்னி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, ஃபுல்கா இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இப்போ ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மைசூர் டால் 1 கப் எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பால் நான் அளந்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு 1/4 கப் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா 3லேருந்து 4 தடவை வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பருப்பு நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு 4 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. கடலை பருப்பு ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது ஊற வைங்க. அப்போ தான் நல்லா ஊறி வரும். இப்போ ரெண்டு பருப்புமே நல்லா ஊறட்டும். உங்களுக்கு தேவைப்பட்ட இதில் நீங்கள் பாசிப்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா ஊறட்டும். நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிறேன். பெரிய வெங்காயம் தான் எடுக்கிறேன். சின்ன வெங்காயம் இதுக்கு சேர்க்க வேணாம், பெரிய வெங்காயமே சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் வந்து ஒரு பெரிய சைஸில் ஒரு 12-13 பல் பூண்டு பல் சேர்த்துருக்கிறேன். மீடியம் சைஸ் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நிறைய மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பச்சையாக சேர்க்கறதுனால காரம் அதிகமாகிடும். அதனால் மிளகாய்த்தூள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை கைப்பிடி நிறையா நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அந்த வெங்காயம் கொத்தமல்லியில் இருக்கிற தண்ணியே போதுமானது. அதுவே அரைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டாம். நல்லா ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அது போல் அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். அப்படி தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டேன். இந்த பக்குவத்துக்கு தான் அரைக்கணும். இதில் தக்காளி எல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. தக்காளி புளி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக இருக்கணும். வெங்காயம் வந்து ஒன்றும் பாதியமாக அரைஞ்சிருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இந்த சட்னியில் பார்த்தீங்கன்னா புளிப்பு இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு புளிப்பு இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஃபியூ ட்ராப் லெமன் ஜூஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ இதை தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சிருக்கணும் எண்ணெய். அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதை சட்னியில் சேர்த்துக்கோங்க. சீரகத்தை கருக விட்டுறக்கூடாது. ஏன்னா எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால சீரகம் போட்டதுமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் போட்டதுமே பொரிஞ்சதும் டக்குன்னு சட்னியில் ஆட் பண்ணிவிடுங்க. வச்சுட்டே இருந்தீங்கன்னா சீரகம் கருகிடும். இப்போ எண்ணெயும் சீரகத்தையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சட்னியில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி. இந்த சட்னி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, ஃபுல்கா, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரைஸுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. அது ஓரத்தில் இருக்கட்டும். இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த பருப்பும் நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து இப்போ மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போது நம்ம தண்ணி யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு நான் பருப்பு எல்லாத்தையுமே மாற்றிட்டேன். பருப்பு அளந்தால் அதே மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். நீங்கள் ரவை வந்து 2 கப் அளவுக்கு கூட இதில் சேர்த்துக்கலாம். எனக்கு 1 கப்பு போதுன்றதுனால நான் 1 கப் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அரை கப் வந்து நல்லா திக்கான தயிர் எடுத்துக்கோங்க. அதே போல் தயிர் கூட நீங்கள் 1 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸில் ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். நல்லா ஆப்பிள் சைஸில் இருந்தது பெருசாக, அந்த சைஸ்லேருந்து ஒரே ஒரு தக்காளி. தக்காளி வந்து நல்லா ரெட் கலரில் பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸில் கேரட் எடுத்திருக்கேன். கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அல்லது துருவி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. இல்லை மாவை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க, உங்களுடைய விருப்பம். இப்போ வந்து உப்பு சேர்த்துட்டேன். பருப்பு ஊற வச்சு தண்ணி யூஸ் பண்ணி இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அதே போல் பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். பவுலுக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். கேரட்லாம் சின்ன சின்னதாக அரையாமல் இருந்தால் அதெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா தோசை ஊற்றும் போது நமக்கு டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ வந்து பேக்கிங் சோடா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஒருவேளை மாவு உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஆகிடுச்சு அப்படின்னா ரைஸ் ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கணும் மாவை. மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசைகளை ஹீட் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ அல்லது மீடியம் ஃப்ளேம்லலாம் வச்சிங்கன்னா தோசை போய் ஒட்டிக்கும். அதனால் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தோசை ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசாக ஊற்றிக்கோங்க. நல்லா சூப்பராக ஒரு மொறு மொறுன்னு. அதே போல் நீங்கள் சின்ன தோசையாக கூட ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா திக்கான சின்ன தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும்.
அந்த தக்காளி கேரட் ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்ததுங்க. மிஸ் பண்ணிடாமல் இந்த ரெசிபியை வந்து செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் இந்த தோசை கட்டாயமாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய், பட்டர், கீ எது வேணாலும் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா குக் ஆகட்டும். இந்த தோசையை வந்து திருப்பி போட தேவையில்லை, அப்படியே நீங்கள் வெளியில் எடுத்து பரிமாறலாம். திருப்பி போடணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது தோசை, எந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வெளியில் எடுத்துக்கிற தோசையை நான் திருப்பி போடலை, ஏன்னா மேலெல்லாம் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. தோசையை நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்றது. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட்டு சும்மா சொல்லக்கூடாது, அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். கண்டிப்பாக இந்த சட்னி தோசையும் உங்கள் வீட்டில் பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்து பாருங்கள். அட்லீஸ்ட் வாரத்தில் 2 அல்லது 3 நாள்னாவது செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு தோசை ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இது போல் நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டண்ட்டான டிஃபன் ரெசிபிஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த ரெசிபிஸோட பொருட்களும் அதோட அளவுகளையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். ஏதாவது டவுட்டாக இருந்தால் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயமாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். டிஃபன் ரெசிபிஸ் மட்டும் இல்லை, லஞ்ச் ரெசிபிஸ் கேட்டால் கூட நான் அப்லோட் பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை கட்டாயமாக இன்றைக்கி நைட்டே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய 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 ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.